அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பூட்டுக்கள் உண்டு, நிறைய விதமான லாக் சிஸ்டம் இருக்குது. அதில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பூட்டு அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அப்படி ஒவ்வொரு கம்பெனியும் புது விதமான அந்த பூட்டு அமைப்புகளை, லாக் சிஸ்டம், அதை புதுசு புதுசாக அறிமுகப்படுத்திகிட்டே இருக்காங்க. அப்படி பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான மெஜிஷியன், அவர் பெயர் ஹாரி ஹுடைனி அப்படிங்கிறது அவருடைய பெயர். அவர் இந்த பூட்டுக்களை திறக்கிறதுல எக்ஸ்பர்ட். அவர் பூட்டுக்கள் மட்டும் இல்லை, எந்த விதமான லாக்கு போட்டாலும் சரி, அதாவது இந்த கயிறுகளை நம்ம முடிச்சு போடுறோம் இல்லையா, எந்த விதமான முடிச்சு போட்டாலும் அதை லாவகமாக அவிழ்க்கிறதுல அவர் பெரிய திறமைசாலி. அவரை நீங்கள் எந்த விதமாக கட்டி, எந்த விதமாக பூட்டை போட்டு, நீங்கள் அவரை எந்த நிலையில் எப்படி விட்டாலும், தண்ணிக்குள்ளே போட்டாலும் சரி, ஒரு பெட்டிக்குள்ளே அடைச்சி வச்சாலும் சரி, அவர் அந்த கயிற்றை அவுத்துட்டு அந்த பூட்டை திறந்துட்டு வெளியே வந்துடுவார். அதனால் அவருக்கு ஒரு செல்ல பெயர் கூட இருந்தது. அந்த ஹாரி ஹுடைனிக்கு செல்லமாக அவர்களை அவர் என்ன கூப்பிடுவாங்க அப்படின்னா ஹேண்ட் கஃப் கிங் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பிரபலமானவர். அவர் என்ன பண்ணார்னா, ஒரு நாள் ஒரு சவால் விட்டார். என்ன சவால் அப்படின்னா, நீங்கள் வந்து சிறைச்சாலைகளையெல்லாம் ரொம்ப பாதுகாப்பானது, நாங்கள் கைதிகளையெல்லாம் அங்கே ரொம்ப பாதுகாப்பாக பத்திரமா வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறீங்க. என்ன நீங்கள் ஒரு சிறைச்சாலைக்குள்ளே விடுங்க, ஒரு மணி நேரத்தில் நான் வெளியே வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டார். அதை ஏற்றுக்கொண்டு ஒரு நாட்டினுடைய சிறைச்சாலை, அந்த சிறைச்சாலையில் அவரை அடைச்சாங்க. இவர் என்ன பண்ணார்னா, இவர் இவர்கிட்ட எந்த விதமான கருவியும் இல்லை. அவருடைய பேண்ட்டில் இருக்கிற அந்த பெல்ட்டு, அதில் பார்த்திங்கன்னா அந்த ஹூக் இருக்கும், லாக் பண்ணுற ஹூக் இருக்கும். அந்த ஹூக்கை மட்டும் வச்சுட்டு அந்த பூட்டை திறக்கிறதா முடிவு பண்ணார். அந்த ஹூக்கை கழட்டி அந்த பூட்டை திறக்க முயற்சி செய்தார். இவருடைய ஐடியா என்னென்னா, ஒரு ஒரு மணி நேரத்தில் எப்படியும் அந்த பூட்டை நம்ம திறந்துட முடியும் அப்படிங்கிறது அவரோட நம்பிக்கை. என்ன பண்ணார்னா, இவர் ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணார். பார்த்தீங்கன்னா அவரால் அந்த பூட்டை திறக்க முடியல. வெகு நேரம் போராடி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இன்னி அந்த பூட்டை நம்மால் திறக்க முடியாது, உண்மையிலேயே மிக திறமையான ஒருவர் தான் இந்த பூட்டை தயாரிச்சிருக்க முடியும், என்னாலேயே அதை திறக்க முடியவில்லை என்று தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்தார். அப்புறம் இவருக்கு ஒரே ஆர்வம் என்னென்னா, நான் எனக்கு தெரியாத அந்த பூட்டினுடைய நுணுக்கமே கிடையாது. ஒரு பூட்டினுடைய அமைப்பு என்னன்னு எனக்கு தெரியும், அது எப்படி பூட்டும் எப்படி திறக்குங்கிற எல்லா நுட்பமும் எனக்கு தெரியும். ஆனால் எனக்கே தெரியாத ஒரு நுட்பத்தை இந்த பூட்டில் வச்சுருக்காங்களே, உண்மையிலேயே இந்த பூட்டு என்னுடைய அந்த தொழில்நுட்பம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு அந்த சிறைச்சாலை அதிகாரியிடம் கேட்டார். அதுக்கு அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது உண்மையிலேயே இந்த பூட்டில் எந்த சிறப்பும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு பழைய கதவு, பழைய சிறைச்சாலை, பழைய பூட்டு. அப்போ இவருக்கு வியப்பு தாங்கல. எவ்வளோ லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி லாக்காக இருந்தாலும் நான் ஓப்பன் பண்ணிவிடுவேன், நீங்கள் பழைய பூட்டுன்னு சொல்கிறீங்க, ஆனால் அது எனக்கு உண்மையிலேயே மிக சுலபமாக இருந்திருக்குமே இருந்திருக்கணுமே, ஏன் என்னால் அதை திறக்க முடியவில்லை, நீங்கள் சொல்கிறது என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொன்னார். அவருக்கு அதற்கு அந்த சிறைத்துறை அதிகாரி என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் இந்த சிறைச்சாலைக்கு வரும்போதே நீங்கள் எப்பேற்பட்ட பூட்டையும் திறந்துடுவீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். சொல்லப்போனால் இது ரொம்ப பழமையான ஒரு சிறைச்சாலை, இது பூட்டில் பெரிய அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் இருக்காது, இதை உங்களால் மிக சுலபமாக திறந்துட முடியும் அப்படின்னு நாங்கள் எங்களுக்கு தெரியும். ஆனால் நான் நீ நீங்கள் அந்த விடுத்த சவாலை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். நீங்கள் எந்த சிறையிலிருந்து என்னால் திறந்து வெளியே வர முடியும் அப்படின்னு நீங்கள் விடுத்த அந்த சவாலை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அந்த சவாலை எப்படி முறியடிப்பது என்று நாங்கள் எங்கள் சிறைத்துறை அதிகாரிகளோடு கலந்து ஆலோசித்தோம். அப்போது எங்கள் சிறைத்துறையினுடைய மூத்த அதிகாரி ஒரு யோசனை சொன்னார். என்ன யோசனை என்றால், இந்த எப்பேற்பட்ட பூட்டையும் பூட்டி இருந்தால் இவர் திறந்து விடுவார். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த பூட்டை பூட்டாமல் விடுங்கள் என்று சொன்னார். அப்போதான் அந்த ஹாரி ஹுடைனுக்கு பெரிய அதிர்ச்சி. காரணம் என்னன்னா, அவர் திறக்க முயற்சி செய்து கொண்டிருந்தது பூட்டப்படாத பூட்டு. பூட்டி இருந்தால் வெறும் ஒரு நிமிடத்தில் அந்த பூட்டை அவர் திறந்திருப்பார். ஆனால் பல மணி நேரம், இரண்டு மணி நேரம் போராடியும் அவரால் அந்த பூட்டை திறக்க முடியாததுக்கு காரணம் அந்த பூட்டு பூட்டப்படவே இல்லை. இது தெரிஞ்ச ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிட்டார். ஏன்னா அவர் அந்த சிறைக்குள்ளே இருந்தபோது அவருடைய சிந்தனையெல்லாம் என்னவா இருந்ததுன்னா, நிச்சயம் இந்த சிறைத்துறை அதிகாரிகள் மிகச்சிறந்த ஒரு பூட்டை தான் போட்டிருப்பாங்க, அதை நல்லா பூட்டியிருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் தான் அவரை அதை திறக்க செய்ய போராட தூண்டியது. ஆனால் அவர் முற்றிலும் யோசிக்காத ஒரு விதமாக அந்த பூட்டை பூட்டப்படாமல் ஒரு வேளை இருக்குமோ என்று அவர் அந்த கோணத்தில் சிந்திக்கவே இல்லை. அந்த கோணத்தில் அவர் சிந்திக்காதால் அவர் தோல்வியை தழுவினார். எனவே அந்த சிறைத்துறை அதிகாரிகள் அவரிடம் சொன்னார்கள், நாங்கள் அந்த கதவை உண்மையில் பூட்டவே இல்லை, வெறுமனே வைத்திருந்தோம். நீங்கள் வெறுமனே அதை தள்ளி இருந்தால், அந்த லாக்கை எடுத்திருந்தால் அந்த கதவு திறந்திருக்கும். ஆனால் நீங்கள் அதற்குள் ஏதோ செய்து நீண்ட நேரம் போராடினீர்கள், அதனால் தான் உங்களால் அதை திறக்க முடியவில்லை என்று. உண்மையில் அகங்காரமும் இதை போன்றது. மனிதர்கள் எத்தனையோ விதமான பூட்டை, அந்த ஹாரி ஹுடைனி போல வாழ்க்கையினுடைய எவ்வளவு பெரிய சிக்கலையும், அது அந்த எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடுகிறார்கள். அந்த சிக்கலை புரிந்து கொண்டு அதை தீர்த்து கொண்டு வந்து விடுகிறார்கள். ஆனால் எந்த மனிதராலும் அகங்காரம் என்ற அந்த பூட்டிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடிவதில்லை. எல்லா மனிதர்களும், இன்னும் சொல்லப்போனால் ஞானத்தை தேடக்கூடிய எல்லா மனிதர்களும் இந்த அகங்கார பூட்டினுடைய சாவி எங்கே இருக்கிறது, அந்த பூட்டை எப்படி திறப்பது என்று ஹாரி ஹுடைனி போல பல்வேறு வகையில் முயற்சி செய்கிறார்கள். அவர்களால் அந்த பூட்டை திறக்கவே முடியவில்லை. அந்த அகங்காரத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவே முடியவில்லை. அந்த மனிதர் ஹாரி தன்னை சுற்றி எவ்வளவு பெரிய நீங்கள் கயிற்றை கொண்டு அவர் எவ்வளவு நுட்பமாக நீங்கள் முடிச்சு போட்டாலும் அந்த முடிச்சை அவர் உருவி விடுவார். அவ்வளவு திறமை கொண்ட மனிதர்கள் இருந்தும் அந்த அகங்காரம் போட்டிருக்கும் இந்த தன் நம்மை சுற்றி போட்டிருக்கும் இந்த முடிச்சை நம்மால் விடுவிக்க முடியவில்லை. நாமெல்லாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால், அகங்காரம் நம்மை சுற்றி முடிச்சுக்களை போட்டிருக்கிறது, பூட்டுக்களை பூட்டி இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் அகங்காரத்தினுடைய பூட்டு பூட்டப்படவே இல்லை. இதை எவர் ஒரு எவர் ஒருவர் கண்டுபிடிக்கிறாரோ அவர் அந்த சிறையிலிருந்து வெளிவந்து விடுகிறார். அப்படியானால் அகங்காரத்தினுடைய பூட்டு பூட்டியிருப்பதைப் போல காட்டியிருக்கிறதே ஏன்? ஏனென்றால் அந்த அகங்காரம் என்பது எப்படி வேலை செய்கிறது என்றால், அது உங்களை நீங்கள் உங்கள் இயல்பிலிருந்து நீங்கள் வேறு ஏதோ ஒன்று, வேறு யாரோ ஒருவர் என்று உங்களை நம்ப வைத்திருக்கிறது. நீங்கள் ஒரு பெரிய புத்திசாலி, நீங்கள் ஒரு அறிவாளி, நீங்கள் ஒரு துரதிர்ஷ்டசாலி, நீங்கள் எதற்கும் லாயக்கில்லாதவர் அல்லது மிக திறமையானவர், நீ உங்களுக்கு எல்லாமே தெரியும் அல்லது உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் என் ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள், உங்களுக்கு ஆன்மீகத்தில் எல்லா விஷயமும் தெரியும், நீங்கள் ஒரு குரு என்பதைப் போல இந்த அகங்காரமானது உங்களை நம்ப வைத்திருக்கிறது, உங்களை பூட்டி இருக்கிறது.
உண்மையில் நீங்கள் அப்படி அல்ல என்று புரிந்து கொள்ளும் போது அந்த பூட்டு பூட்டப்படவில்லை என்று புரிந்து கொள்கிறீர்கள். இந்த பூட்டு பூட்டப்படவில்லை என்று எப்படி புரிந்து கொள்வது என்றால், நீங்கள் யார் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது நீங்கள் எல் அல்ல என்று புரிந்து கொள்ளும் போது அது பூட்டப்படவில்லை என்று புரிந்து கொள்கிறீர்கள். இப்போது அந்த சிறையிலிருந்து வெளிவந்து விடுகிறீர்கள். எனவே அகங்காரத்தை அழிப்பது என்பது சாத்தியமில்லாதது. காரணம் என்னவென்றால், எல்லா ஞானி எல்லா மனிதர்களும் ஞானிகள் சொல்கிறார்கள், அகங்காரத்தை அழித்து விடுங்கள், அகங்காரத்தை ஒழித்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் அந்த அகங்காரத்தோடு போராடுகிறார்கள், ஹாரி ஹுடைனி போல. ஆனால் உண்மையில் அகங்காரம் என்ற ஒன்று எப்படி நமக்குள் மறைந்திருக்கிறது, அல்லது எப்படி அது ஒரு பிம்பம் பிம்பத்தை போல காட்சியளிக்கிறது, ஒரு மாயை போல தோற்றமளிக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் மட்டுமே அதிலிருந்து நாம் வெளியே வர முடியும். உண்மையில் அது தடை அல்ல, அது ஒரு மாயை, அது ஒரு நிழல். அந்த நிழல் உண்மையல்ல என்று புரிந்து கொள்ளும் போது நீங்கள் அதிலிருந்து வெளியே வருகிறீர்கள். எனவே நீங்கள் உங்களை எதுவாக எண்ணிக்கொண்டிருந்தாலும், நீங்கள் உங்களை நல்லவராக எண்ணிக்கொண்டிருந்தாலும், புனிதமான புனிதமானவராக எண்ணிக்கொண்டிருந்தாலும், உயர்ந்தவராக எண்ணிக்கொண்டிருந்தாலும், உங்களை நீங்கள் தாழ்ந்தவராக ஒரு பாவியாக எண்ணிக்கொண்டிருந்தாலும், இவை யாவும் அகங்காரத்தினுடைய பூட்டுக்களே. இந்த அகங்காரத்துக்குள் நீங்கள் சிக்கி இருப்பதால், நான் ஒரு புனிதமானவன், நான் ஒரு நல்லவன், அல்லது நான் ஒரு கெட்டவன், இந்த எண்ணத்திலிருந்து நீங்கள் வெளியே வர முடியவில்லை என்றால் நான் அந்த அகங்காரத்தில் சிக்கி இருக்கிறேன் என்று சொல்கிறீர்கள். இந்த அகங்காரத்தில் அகங்காரம் என்னை பூட்டி வைத்திருக்கிறது என்று சொல்கிறீர்கள். உண்மையில் அகங்காரம் உங்களை பூட்டவில்லை. நீங்கள் யாரும் இல்லாத, அதாவது அகங்காரம் சொன்ன ஒரு நபர்தான் நீங்கள் என்று நீங்களே உங்களை கற்பனை செய்து கொள்ளும் போது, அந்த நிலையிலிருந்து நீங்கள் வெளிவரும் போதுதான் இந்த பூட்டு திறக்கப்படுகிறது. உண்மையில் அகங்காரத்தினுடைய பூட்டு பூட்டப்படுவதே இல்லை. அகங்காரம் என்று ஒன்று இல்லவே இல்லை. நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதெல்லாம் வெறும் கற்பனை. நீங்கள் உங்களை அகங்காரமாக நான் என்ற அந்த எண்ணமே ஒரு கற்பனை என்று தெரிந்து கொள்ளும் போது நீங்கள் அதிலிருந்து வெளியே வருகிறீர்கள். அப்போதுதான் நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள், அகங்காரம் என்ற ஒன்று கிடையாது. அகங்காரத்தை அழித்தவர்கள் யாரும் இல்லை, அகங்காரத்தை ஒழித்தவர்கள் யாரும் இல்லை. அகங் இன்னும் சொல்ல போனால் அகங்காரத்தை கண்டுபிடித்தவர்கள் யாரும் இல்லை. இதுதான் அகங்காரம் என்று கண்டுபிடித்தவர்கள் யாரும் இல்லை. ஆனால் அகங்காரம் என்று ஒன்று இல்லை என்று கண்டுபிடித்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் ஞானிகள். எப்படி ஹாரி ஹுடைனி பூட்டப்படவில்லை என்பதை கண்டுபிடித்தாரோ, அதே போல எவர் ஒருவர் தனக்குள் அகங்காரம் என்பது உண்மையில் இல்லை, அது அது இருப்பதைப் போல தோற்றமளிக்கிறது என்று புரிந்து கொள்கிறாரோ அவர்கள் மட்டுமே அகங்காரத்திலிருந்து விடுதலையாக முடியும். இதுதான் அகங்காரத்திலிருந்து விடுதலையாகும் ரகசியம். அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.